இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீ ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு. முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, வரி தண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாய் இருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து. இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர் பன்னிருவரையும் வரவழைத்து தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறார். ஆண்டவர் இயேசு தனக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை தன்னுடைய சீடர்களிடம் பகிர்ந்து கொடுக்கிறார். தன்னுடைய சீடர்களின் வழியாக இறையாட்சியை கட்டி எழுப்ப விருப்பப்படுகிறார்.
நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நம்மோடு இருப்பவர்களிடத்திலே பகிர்ந்து கொடுத்து அவர்களை வளர்த்தெடுத்து அழகு பார்ப்பது என்பது அரிய ஒரு காரியம். ஏனென்றால் நான் மட்டுமே அதிகாரம் படைத்தவனாய் இருக்க வேண்டும் என்று எல்லோருமே, ஏறக்குறைய எல்லா மனிதர்களுமே அதை தான் விரும்புவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அவர் தன்னுடைய சீடர்களை வளர்த்தெடுக்கிறார். அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அவருடைய அதிகாரத்தை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொடுக்கிறார். இன்று அதிகமாக சொத்து, பணம், நகை இவைகளெல்லாம் வைத்திருப்பவர்கள் குறிப்பாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட அதை பகிர்ந்து கொடுப்பதிலே வருத்தப்படுவார்கள். ஏனென்றால் தாங்கள் மட்டுமே அதிகாரத்தில் இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் நாம் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை இயல்பாகவே மனிதர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், எவ்வளவு தாழ்ச்சியோடு நோய்களை நோய் நொடிகளை குணமாக்கக்கூடிய அதிகாரத்தை, தீய ஆவியை ஓட்டக்கூடிய அதிகாரத்தை தன்னுடைய சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். நாம் கற்றுக்கொண்டதை நாம் நம்மோடு இருக்கக்கூடியவர்களிடத்துல நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஆனால் இன்று பலர் ஒருவேளை அவர்கள் கற்றுக்கொண்டு விட்டால் அவர்கள் நம்மை விட மேலானவர்களாய் உயர்ந்து விடுவார்களோ, நமக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுமோ என்ற பயத்திலே அதை கற்றுக் கொடுப்பதே கிடையாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை உற்று பாருங்கள். அவர் எப்படியாக அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பவராய் இருக்கிறார். அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகிய நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தி நமக்கு இந்த அருமையான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு வேலையை நாம் பகிர்ந்து இணைந்து செய்கிற பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான வேலையாய் இருக்கும். நாம் எல்லோரும் பகிர்ந்து இணைந்து ஒரு வேலையை செய்கிற பொழுது அது இன்னும் அழகாக வந்து சேரும். எனவே சிறு சிறு காரியங்களை கூட நம்மோடு இருப்பவர்களிடத்தில் நாம் கற்றுக் கொடுப்போம். நம்முடைய வேலைகளை, நம்முடைய திறமைகளை, நம்முடைய அறிவை நாம் பகிர்ந்து கொடுக்க இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தெரிந்த நல்ல காரியங்களையெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஒரு வங்கிக்கு செல்ல வேண்டுமென்றால், ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமென்றால், வங்கியிலே பணம் எடுக்கவும் பணம் போடவும் அது நமக்கு மட்டுமே தெரிகிறது. மின்சார கட்டணத்தை செலுத்தவும் அது நமக்கு மட்டுமே தெரிகிறது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களை அழைத்து செல்ல வேண்டும், அவர்களை உருவாக்க வேண்டும். ஒருவேளை நாம் வெளியூர் சென்று விட்டால் அந்த நேரங்களிலே இந்த பிள்ளைகளை அதை செய்வார்கள். இப்படியாக வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே நாம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து பகிர்ந்து கொடுத்து அவர்களை உருவாக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது இது ஒரு கஷ்டம், இது ஒரு துன்பம், எனவே அவர்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவர்களை வீட்டை விட்டே நாம் அனுப்புவது கிடையாது. எனவேதான் அவர்கள் வளர்ச்சியடையாமல் இருக்கிறார்கள். பிற்காலத்திலே அவர்கள் ஒரு குடும்பத்திலே தலைவராய் தலைவியாய் மாறுகிற பொழுது இந்த சிறு சிறு காரியங்களை கூட செய்ய மற்றவர்களை நாடுகிறார்கள், மற்றவர்களை சார்ந்திருக்கிறார்கள். இப்படி மற்றவர்களை சார்ந்திருக்கிற பொழுது அங்கே அவர்கள் அடிமைப்பட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்றே நாம் அவர்களை உருவாக்க வேண்டும். அதே போல பிள்ளைகள் இன்று ஒரு அலைபேசியை பயன்படுத்த பெற்றோருக்கு தெரியவில்லை. சாதாரணமாக ஒரு அழைப்பை எடுக்கவும் அழைக்கவும் கூட தெரியாத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளை பாருங்கள், எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவர்களாய் இந்த அலைபேசியை பயன்படுத்தக்கூடியவர்களாய் இருப்பார்கள். இந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் என்ன நினைக்கிறார்கள்? அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டால் எங்கே நமக்கு அந்த அலைபேசி கிடைக்காமல் போய்விடுமோ என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆண்டவர் இயேசு நோய்களை நோய் நொடிகளை குணமாக்கவும் பேயை ஓட்டவும் ஆன அதிகாரத்தை தன்னிடமிருந்த அந்த அதிகாரத்தை சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார், அவர்களை உருவாக்கினார். நாமும் நம்முடைய திறமையை அறிவை நம்மோடு இருப்பவரிடத்திலே பகிர்ந்து கொடுத்து அவர்களையும் வளர்த்தெடுப்போம். எல்லோரும் சிறந்து இருக்கிற பொழுது, வளர்ந்து வருகிற பொழுது, ஒற்றுமையாக இணை இணைந்து செயல்படுகிற பொழுது நம் மத்தியிலே இறையாட்சி மலரும். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும், நம் உள்ளத்திலே அமைதி இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே.
இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நற்செய்தியிலே நாங்கள் வாசிக்க கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, நீர்தாமே நோய் நொடிகளை குணமாக்கவும் பேயை ஓட்டவும் உம்முடைய சீடர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தீரே. அதுபோல நாங்களும் எங்களுக்கு தெரிந்த நல்ல காரியங்களை, பண்புகளை, ஒழுக்கங்களை, திறமைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இறையாட்சியை, உண்மை, அன்பு, நீதியை கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொடுவீராக. குறிப்பாக குழந்தை செல்வத்திற்காக சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் சிறப்பாய் பாதுகாத்தருளும். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆண்டவரே நீர் கைவிட்டு விடாதீரும். உம்மையே தஞ்சமென நம்பிக்கையோடு தேடி வரக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்கள் வீட்டிலே இயேசு ஆண்டவரே அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்புவீராக. எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு, சுயநலம், பேராசை எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் தாழ்ச்சியோடு நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியா நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்தருளும். நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாப்பீராக. இந்நேரம் வரை எங்களை, எங்கள் வீட்டை நீர் ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்து வருகிறீர் ஆண்டவரே. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும் நல்லாயனே இயேசு ஆண்டவரே. பசும்புல் வெளி மீது நீர் எங்களை வழிநடத்தி செல்வீராக. எந்த தீமையும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின், ஆசீர்வாதத்தின், மகிழ்ச்சியின் நாளாய் அமையட்டும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் இதோ இந்த நாளிலே நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.